வாங்க சகோ, நீங்க எப்படி சேவை பணி செஞ்சுக்கிட்டு வர்றீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க.
அஞ்சுவதும் அடிபணிவதும் அப்துல் கலாம் ஐயா ஒருவருக்கே. நான் தான் உங்கள் சமூக ஆர்வலர் கலாம் விக்னேஷ் பேசுகிறேன். கடந்த ஒரு 13 ஆண்டுகளாக நான் சின்ன வயசுல இருந்து இந்த சமூக சேவை பணி செஞ்சுட்டு வரேன். ஏன் கேட்டேன்னா, எனக்கு வந்து அம்மா அப்பா இல்லை. அந்த அம்மா அப்பா நான் இல்லாத பட்சத்திலேயே நான் சொந்த செலவில் படிச்சுட்டு வந்து ஆதரவற்ற குழந்தைகளையும் ஒரு 24 குழந்தைகளை இந்த வருஷம் என் சொந்த செலவில் நான் படிக்க வச்சுட்டு இருக்கேன். அடுத்த வருஷம் இதோட டபுள் மடங்கு ஆகணும், ஒரு 50 குழந்தைகளை என் சொந்த செலவில் படிக்க வைக்கணும்னு ஆசை. அது மட்டும் இல்லாமல், அதாவது அரசாங்கத்திலிருந்து மக்களுக்கு ஒரு எந்தெந்த தேவைகள் வந்து போகுதுன்னு தெரியலை. அந்த தேவையை ஃபுல்லாக மனு எழுதி என்கிட்ட கொடுக்குறாங்க. நான் கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்து என்னால் முடிஞ்ச உதவிகள் நிறையா பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ திருப்புல்லாணியில் வந்து மகளிர் தையல் பயிற்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன். அதாவது விதவை பெண்களுக்கு, ஆதரவற்றவங்களுக்கு இலவசமாகவும், மித்தவங்களுக்கு வந்து ஒரு பங்கு இது வருமானம் வாங்குறதுக்காக ஒரு பங்கு மட்டும் நான் ஃபீஸாக வாங்கிட்டு இருக்கேன். அது வந்து இனி போகும் வருங்காலத்தில் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக என்னோட மகளிர் தையல் பயிற்சி பள்ளி வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இயங்கும்னு ஒரு ஆசை. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து உடன்பிறவா அண்ணன், ஏன்னா கிட்டத்தட்ட ஃபேஸ்புக்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி அண்ணன் பாவண்ணனோட பேசியிருக்கேன். ஆனால் இன்னைக்கு மட்டும்தான் நான் நேரில் பார்த்துருக்கேன். ஆனால் அன்னைக்கோட மண்டபம் வரணும்னு நினச்சேன். ஆனால் என்னால் வர முடியல. அது ஒரு வேற ஈவெண்ட்டுக்காக நான் போயிட்டேன். இன்னைக்கு அண்ணனை எப்படியாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணன் ஃபங்க்ஷனோட ஏன் ஃபங்க்ஷனு இது நான் நடத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனோட சொன்னாங்க, ஈவினிங் 5 மணிக்கு வந்தால் போதும் அப்படின்னு சொல்லாமல் நான் மதியம் 2 மணிக்கு இங்கே வந்து என்னென்ன வேலைகள் இருக்கோ அந்த வேலையை ஃபுல்லாக நான் செஞ்சேன். நாளைக்கு வந்து ஃபங்க்ஷன் இருக்குது. ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு உள்ளவங்க மட்டும் இல்லாமல் வெளி மாவட்டத்தில் உள்ள சமூக ஆர்வலர் எத்தனையோ பேர் உதவி பண்ணிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் வர வச்சு இந்த அரங்கத்தில் வந்து ஒரு விருது வழங்க போகிற நிகழ்ச்சி வந்து நாளைக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பிளட்டு கேட்டோடனே எங்கே இருந்து யாருன்னே தெரியல, ஆனால் கேட்டோன்னே வந்து உதவி பண்ணுறீங்களா, அந்த மனதாவியம் வந்து யாருக்குமே கிடையாது. ஆனால் பிளட்டு கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். நாங்கள் போட்ட அடுத்த ஒரு 24 மணி நேரத்தில் வந்து அந்த பேஷண்ட்டுக்கு வந்து பிளட்டு கொடுக்குறீங்கன்னா, நாங்கள் வணங்கக்கூடிய வந்து கடவுளுக்கு அடுத்து வணங்கக்கூடியதுன்னா நீங்கள் தான். ஏன்னா நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை. ஏன்னா நீங்கள் இருக்கிறனால இவ்வளோ பெரிய சமூக ஆர்வலெல்லாம் ஒன்று கூடி நாங்கள் இந்த ஃபங்க்ஷன் வைக்கிறோம். இந்த ஃபங்க்ஷனும் இல்லாமல் தமிழ்நாட்டில் எத்தனையோ சமூக ஆர்வலராக இருக்காங்க. அவங்களெல்லாம் ஒரு ஒன்று கூடி எங்களுக்குன்னு ஒரு அரசாங்கத்திடம் வந்து ஒரு அங்கீகாரம் இருக்கணும். அந்த இது அடுத்த வருஷம் அந்த எலெக்ஷன் ஆட்சி முடிஞ்ச உடனே இது வந்து நாங்கள் தமிழ்நாட்டுக்கு ஒரு கோரிக்கை வைக்கணும்னு இருக்கேன். எல்லாருடைய சமூக ஆர்வலரும் சேர்ந்து இது வந்து ஒரு கோரிக்கை. ஏன்னா எங்களுக்கு வந்து அரசாங்கத்திட்ட இருந்து மக்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே போகலை, எங்கள் மூலியமாக தான் நாங்கள் போகுது. ஆனால் அதுக்காண்டி அரசாங்கம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் தர வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆமா, அது மாதிரி.